Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியா விஜயோடைய கோட் படம் நேற்று ரிலீஸ் ஆயிடுச்சு. வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டோட ப்ரொடக்ஷன்ஸில் யுவன் சங்கர் ராஜாவோடைய மியூசிக்கில் வந்து இந்த படம் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கெல்லாம் நேற்று வந்து விழுந்தது பாருங்க ஒரு நல்ல செய்தி. அதாவது படம் ரிலீஸ் ஆகி சும்மா தாறுமாறு தர்பார்னு ஓடிக்கிட்டு இருக்கு தியேட்டர் ஃபுல்லாக. தியேட்டர்களில் எங்கே பார்த்தாலும் அந்த படத்தில் வரக்கூடிய அந்த பாட்டானா விசில் போடு விசில் போடு மாதிரி தான் தியேட்டர் ஃபுல்லாக விசில் சத்தம் வந்து அலற விட்டுக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு படத்தில் வந்து ஏகப்பட்ட என்டர்டைன்மெண்ட் விஷயங்களை வச்சு கொடுத்துருக்கிறாரு வெங்கட் பிரபு. விஜய் வேற நம்ம சொல்லியா கேட்கணுங்க, இளைய தளபதி விஜய் வந்து நடிச்சாருனாலே வந்தாலே தியேட்டரில் ஸ்க்ரீனில் மாசு தான். அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வச்சு படத்தில் ஒவ்வொரு சீன் பை சீனும் தியேட்டரை விட்டு ஆடியன்ஸ் நகராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை உண்டோ அவ்வளோத்தையும் கனக்கச்சிதமாக செஞ்சிருக்கிறாரு வெங்கட் பிரபு. இப்படி தாங்க நிறைய ரிவ்யூஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாஸ்லாம். இப்படி பார்த்தோம் அப்படின்னா படம் பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் ஆகா இதை மாதிரி ஒரு படம் இனிமேல் எங்கள் தளபதிக்கு வருமானம் தெரியலையே, இந்த நேரத்தில் பார்த்து தளபதி நான் அண்டி போட்டு போகிறேன்னு சொல்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுற மாதிரியும் சந்தோஷமும் கலந்து இருக்கிற மாதிரி இருந்தால் இப்போ சீன்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா தோனி வேற வந்திருக்கிறாரு. தோனி விஜய் அந்த பைக்கில் பாயும் போது தோனி அப்படியே விஜயை பார்க்குற மாதிரி ஒரு சீனை வச்சு அந்த நேரத்தில் நீ யாரோட ஃபேன் அப்படின்னு விஜய் அவரோட பொண்ணை பார்த்து கேட்கும் போது அந்த பொண்ணு தலை அப்படின்னு சொல்லும் போது பின்னாடி பேக்ரவுண்டில் மங்காத்தோட பிஜி வேற ஒழிக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து ஒரே கைத்தட்டு விசில் சத்தமாக தாங்க இருந்துகிட்டு இருக்குது. இதில் வேற என்னன்னா அப்படி போடு பாட்டு எப்படி இருந்தது ஒரு காலத்தில், அந்த பாட்டை பாடாதவங்க அந்த பாட்டு எந்த ஸ்க்ரீனில் எந்த டிவியில் எங்கே ஓடினாலும் அதை ஒரு நிமிஷம் உத்து பார்க்கக்கூடிய அளவில் தான் அந்த பாட்டு ரசிகர்களை தனக்குன்னு வச்சிருந்தது. அந்த பாட்டில் த்ரிஷாவும் விஜயும் போட்ட அதே ஸ்டெப்பை கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு அதே மாதிரி திருப்பி ரிப்பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்னேகா வேற நடிச்சிருக்கிறாங்க. ஸோ படத்தில் எப்படி பார்த்தாலும் இந்த படத்தை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு குறைச்சலே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வெங்கட் பிரபு ஒரு மாசாக ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. படத்தில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, சில இடத்துல வந்து படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, இப்படி கொஞ்சம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் இது வரைக்கும் வந்திருக்கிற ரிவ்யூஸை பார்த்தோம் அப்படின்னா படம் வந்து அப்போல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் வேற படம் இது வரைக்கும் விஜய் படத்திலேயே வந்த படங்கள்லேயே இதுதாங்க சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பக்கம் ரிவ்யூஸும் கமெண்ட்ஸும் பாசிட்டிவாக வந்துக்கிட்டு இருந்தாலும் கலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நேற்று தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகம் ஃபுல்லாக சேர்த்து கிட்டத்தட்ட 6000 ஸ்க்ரீன்ஸுக்கு மேலே படம் வெளியானதாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று தமிழ்நாட்டில் மட்டும் படம் 27 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக சேர்த்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலாக இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியே வந்திருக்குது. அட 100 கோடிங்க சூப்பர் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்களுக்கு மத்தியில் என்ன ஒரு சின்ன டவுட்டான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் படம் வெறும் 100 கோடி ரூபா தான் முதல் நாளில் வசூலாக இருக்குது. இது கமர்ஷியல் ரீதியாக பார்க்கும்போது ஆகா படம் ரேட்டிங் வேறு மாதிரி இறங்குதோ அப்படின்னு சிந்திக்க வேண்டிய ஒரு இடத்தையும் கொண்டு விட்டுருக்குது. ஆனால் காமன் ஆடியன்ஸாக பார்த்தா நேற்று ஒரே நாளில் 100 கோடி, ஏற்கனவே அட்வான்ஸ் புக்கிங்கில் ஒரு 45 கோடி, ஸோ படம் வந்து தாறுமாறாக கலெக்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுற மாதிரி ஒரு செய்தியாக கூட இருந்தாலும் கமர்ஷியல் ரீதியாக பார்க்கும்போது இந்த படம் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷனுக்கு தூக்கி காட்டணும், இன்னும் கொஞ்சம் எகிரி அடிக்கணுமோ அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நிற்கிது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு 3 நாளும் வந்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு ரசிகர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக போவாங்க. அந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து இந்த படத்துடைய கலெக்ஷனை எகிற வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக அந்த படக்குழுவுக்கு பிறந்திருக்கும்.